வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி green world Vellore green world foundation, ஓகேங்களா. இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு பதிவு செய்யப்பட்டது. நிறுவனர் பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் சார், வேலூர் ஆம்பூரில் இருக்கு இருக்குது, ஓகேங்களா. டாக்குமெண்டேஷன் எல்லாமே எந்த இதுவும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையாக நம்ம WhatsApp குரூப்லேயும் சரி டெலிகிராம் குரூப்லேயும் அவர் ஷோ பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னொரு பிளான் ஒன்று, diamond Plan ஒன்று லான்ச் பண்ணுறாங்க, ஓகேங்களா. அந்த பிளான் இது வரைக்கும் யாருமே இந்த helping plan, இந்த crowd funding concept, helping plan, donation கான்செப்டில் யாருமே இது வரைக்கும் கொண்டு வந்ததில்லை. மூணு ஆறு மொத்தம் ஒம்பது பேர், மூ ஃபஸ்ட் லெவலில் மூணு பேர், ரெண்டாவது லெவலில் ஆறு பேர், ஓகேங்களா. இந்த மாதிரி கான்செப்டில் யாருமே கொண்டு வந்ததில்லை. அப்புறம் இதில் இன்னொரு என்னென்னா, இந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்டது. ஓனர் ரவிச்சந்திரன் எல்லாருக்குமே தெரியும். இவர் வேலூர் ஆம்பூரில் இருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். தினமும் எல்லாருக்குமே வெளிப்படைத்தன்மையாக மொதல் ஐடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஐடி வரைக்கும் யார் யார் சீனியர் லெவல் வைஸ் எல்லாருக்கும் ஷோ பண்ணுற தைரியமும் இவருக்கு இருக்குது. எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையாக கொடுக்குறாரு. அதுக்கே இவருக்கு ஒரு ஹேட்ஸ்அப் கொடுக்கலாம். இந்த மாதிரி யாராவது helping plan பண்ணுறவங்க நிறையா க்ரௌட் ஃபண்டிங், நிறைய helping plan நான் பண்ணுறேன் நீ பண்ண இஷ்டத்துக்கு வருது. கேட்டால் ஓனரு யாருன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தான் ஓனர்னு ஒத்துக்கிற தைரியமும் இருக்காது நிறையா பேருக்கு, ஓகேங்களா. அப்புறம் என்னென்னா, நிறைய பேர் இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணாலும் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ஐடி போட்டு அவங்களே முப்பது நாற்பது ஐடி அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். எல்லாரும் மற்றவங்க பின்னாடி வர்றப்போ மற்றவங்க கிடைக்காது. ஆனால் இதில் ரவீந்திரன் சார் அவருக்குன்னு ஒரே ஒரு ஐடி இல்லைன்னா ஒரு ரெண்டு ஐடி மட்டும்தான். அதுக்கப்புறம் அவர் பேரில் ஐடி கிடையாது. எல்லாமே மற்றவங்க பேருக்கு மாற்றி எல்லாமே கரெக்டாக கொண்டு போகிறாரு, ஓகேங்களா. எந்த நிறுவனத்தையும் நீங்கள் தான் ஓனர்னு யாரெல்லாம் கேட்டு பாருங்கள். நான் ஓனர் கிடையாது, இது உங்களுக்கு என்ன உங்களுக்கு உண்டான செய்யப்பட்டது, இதில் வந்து கஸ்டமர் கேர் கிடையாது, ஓனர் கிடையாது, இது கம்பெனி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு எதனா நடுவில் ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் யாரை போய் கேட்க முடியும்? இங்கே நீங்கள் கேட்குறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார். நிறுவனம் ட்ரஸ்ட்டு ரெஜிஸ்டர் பதிவு செய்யப்பட்ட டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ட்ரஸ்ட்டோடைய பேன் கார்டை அப்ளை பண்ணியாச்சு. பேன் கார்டும் வந்துடும், ஓகேங்களா. அதனால் இதில் எந்த பயமுமே வேண்டாம். ஏன்னா மற்ற கம்பெனியில் ஒருத்தர் நான் தான் நிறுவனர், நான் தான் எடுத்து நடத்துகிறேன், நான் தான் டெவ டெவலப்பர்கிட்ட சொல்லி நான் தான் காசு போட்டு பண்ணுறேன்னு கூட சொல்கிறது தைரியம் இல்லாதவங்க நிறைய பேர் இப்போ வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பதிவு பண்ணாமல் பண்ணுறாங்க, இல்லீகலாக பண்ணுறாங்க. அது எல்லாமே பின்னாடி ஒரு நாள் பிரச்சனைன்னு வர்றப்போ அவங்க எல்லாருமே ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்ட தான் போகிறாங்க. ஏன்னா மக்களை ஏமாத்துறதுக்காக அது கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. பட் இவர் ரவீந்திரன் சார் வெளிப்படைத்தன்மையாக மொதல் ஐடியிலேருந்து ரெண்டாவது மூணாவது லெவல் வரைக்கும் எல்லாரும் ஆயிரத்தி ஐநூறு ஐடியுமே ஷோ பண்ணார். இந்த மாதிரி எந்த கம்பெனியும் யாருமே ஷோ பண்ண மாட்டாங்க. பேருக்குன்னு நான் வேணால் எங்கள் ஐடியை நான் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி எனக்கு இவ்வளோ தான் வந்துச்சுன்னுவாங்க. அவங்களுக்கு அந்த ஐடி எத்தனாவது ஐடின்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. அவங்க பேரில் ஒரு நாலஞ்சு ஐடி கூட பத்து ஐடி கூட பதினஞ்சு ஐடி கூட போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக சொல்ல மாட்டாங்க. சில கம்பெனியில் இது எந்த லெவல் போகுதுன்னு சொல்லுங்கனாலும் சில கம்பெனியில் அது எதுவுமே அதையும் ஷோ பண்ண மாட்டாங்க. சில பேர் சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் ஒரு கேள்வி கேட்டால் ஆன்சர் சொல்லாமல் நம்மளையே நீங்கள் இது மாதிரிலாம் கொஷின் கேட்கக்கூடாது, மற்றவங்க மற்றவங்க பேசுங்கன்னு சொல்லி அப்படியே ஸ்கிப் பண்ணுவாங்க. ஒரு கேள்விக்கு பதிலே வராத கம்பெனிக்கெலாம் நிறையா இருக்குது. ஆன்சர் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லவே இல்லை. ரவீந்திரன் சார் எல்லா ஆன்சருக்குமே உங்களுக்கு WhatsApp குரூப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவார். உங்களுடைய கேள்வி பதிலுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் சொல்கிறாரு. வெளிப்படைத்தன்மையாக இருக்கார். இந்த மாதிரி ஒருத்தரை நீங்கள் எங்கேயுமே இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, யாரும் கொண்டுட்டும் வரமாட்டாங்க. ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? நம்பகத்தன்மைன்றது இவர்கிட்ட நிறையா இருக்குது. கண்டிப்பாக யார் என்ன வேணால் ஆரம்பிக்கலாங்க, யார் எப்படி வேணால் கொண்டு போகலாம். பட் இவரை மாதிரி வெளிப்படைத்தன்மையாக கொண்டு போகிறதுக்கு யாருக்குமே அந்த இது இல்லாமல் இருக்குது. உண்மையாகவே நீங்களே நிறைய இடத்துல ஜாயின் பண்ணிக்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி வேணும் நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு யார் ஓனரு, நீங்கள் தான் ஓனராக கேளுங்க. அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது உங்களுக்காக ஆரம்பிச்சு நீங்கள் தான் ஓனர்னு சொல்லி நம்ம மேலே பழிய போடுவாங்களே தவிர அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நம்மளையே திருப்பி இப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? உண்மையாகவே இதில் நீங்கள் வேறு லெவலில் வரலாம். இதோட பிளான் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். Vellore green world foundation, ஓகேங்களா, diamond Plan இதில் பதிவு செய்யப்பட்டது. ஓகேங்களா? அறக்கட்டளை. இதில் குறிப்பு என்னென்னா, நீங்கள் க்ரீன் வேர்ல்டில் சில்வர் பிளான் இரநூறுபா பிளானில் நீங்கள் டொனேஷன் உதவி செய்கிறது மூலமாக வந்து ரெண்டு பேரை நீங்கள் அதில் அறிமுகம் செய்து செய்து செய்யப்பட்டிருந்தீங்கன்னா மட்டுமே, செய்தவர்கள் மட்டுமே தான் இந்த diamond Plan திட்டம் தொடங்குற அன்னைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் பிளான் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே. ப்ளஸ் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அறிமுகம் பண்ணியிருப்பாங்களே, ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, அதில் ரெண்டு பேர் யாரெல்லாம் அறிமுகம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமையாக நாளைக்கு பதிவு செய்ய டீட்டெயில்ஸு ஷேர் பண்ணுவாங்க. அவங்க மட்டும் இதில் உள்ளே வந்து பதிவு செய்யலாம். அவங்கள ஐடியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? இதோட பிளான் உங்களுக்கு பார்ப்போம். ஓகேங்களா? இது எப்படி மூணு ஆறு வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் மூணு ஆறுன்ற வருது. இதில் எப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை கூட சிங்கிள் ஒரே லெவலில் எல்லோரும் வர்ற மாதிரி கூட பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு பேர் கொண்டு வரலாம். அப்போ என்ன ஆகும்னா பதினஞ்சு பேர் பத்து பேர் முடிகிற வரைக்கும் அடுத்த ரெண்டாவது ஆள் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க நாற்பது அடி முப்பது அடி போட்டாங்கன்னா அந்த முப்பது பேருக்கு வர்றவங்க தான் முப்பத்தோராவது பேருக்கு வர்ற அப்புறம் முந்நூறு பேர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த நீங்கள் போடுறவங்களுக்கே உங்களுக்கே கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ரெண்டு லெவலாக இதை பிரித்து மூணு ஆறுன்னு வச்சுருக்கோம். அப்போ பத்து பேர் நம்ம உள்ளே வந்தாலே மூணு பேருக்கு முதல் லெவல் முடிஞ்சிடும். ஓகேங்களா? முதல் லெவல் முடிஞ்சு என்ன கிடைக்கும்? நம்ம போட்ட ஆயிரம் ரூபாவும் நம்மளுக்கு அது கிடைச்சிரும். ஒம்பது பத்து பேர்லேயே மூணு பேருக்கு அது கிடைச்சிரும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ரெண்டு லெவலாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஒரே லெவலில் கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா டிலேவாகவும் நிறைய பேருக்கு வர்றது கஷ்டமாக இருக்கும். இதுனா ஒரு ஒரு லெவலாவது எல்லோரும் முடித்து ஒரு ஆயிரரூபா போட்டது வந்துருச்சு, நம்ம அடுத்த லெவலுக்கு வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவாங்க. அடுத்த பத்து பேர் வர்றப்போ முதல்ல ஒருத்தர் முடித்து இன்னொரு ஐடி வந்துடும். மொத்தம் ஆறு பேருக்கு அங்கே ஆயிரரூபா கிடச்சிருக்கோம். இதில் வந்து ரெண்டாவது மூணாவது இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒன்றுமே இல்லைங்க. முதல் லெவலில் மூணு பேர்கிட்ட இந்த ஆயிரரூபா வரும். அதில் ரெண்டாயிரரூபா அப்கிரேட் பண்ண போகிறீங்க, ஆயிரரூபா நம்மளுக்கு வருமானமாக கிடைச்சிரும். ரெண்டாவது லெவலில் ரெண்டாயிரரூபா அப்கிரேட் பண்ணுறோம் இல்லையா, ஆறு பேர்கிட்டேருந்து நம்மளுக்கு ரெண்டாயிரரூபா வர்றப்போ பன்னெண்டாயிரரூபா கிடைக்கும். அதில் ஒரு ரீபர்த் ஐடி ஆயிரரூபா நம்ம கொடுத்துட போகிறோம். ஸ்பான்சருக்கு ஒரு ஆயிரரூபா கொடுக்க போகிறோம். நம்ம ட்ரஸ்ட்டுக்கு டொனேஷனாக ஒரு ஆயிரரூபா கொடுக்க போகிறோம். மீதி ஒம்பதாயிரரூபா நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு பதினெட்டு இருபது பேர்லேயே நம்மளுக்கு வந்து ஒருத்தருக்கு கிடைச்சிரும். ப்ளஸ் அதில் ஆறு பேருக்கு என்னென்னா முதல் லெவல் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ யாருமே இதில் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காகவே தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. ஒருத்தர் முடிஞ்ச உடனே ஒருத்தருக்கு இன்னொரு ஐடி கிடச்சிடும், அவங்க அடுத்த லெவலில் வந்துடுவாங்க. ஒருத்தர் முடிய முடிய பின்னாடி நம்ம பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இது க்ரௌடு வர வர எல்லாருக்குமே சீக்கிரம் சீக்கிரமாக கிடைக்கும். வாரத்தில் கிடைக்கலாம். முதல் நாள் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அன்றைக்கே கூட இந்த பத்தாயிரரூபா கிடைக்கலாம். ரெண்டாவது ஐடி க்ளோனிங் ஐடி வந்து அந்த க்ளோனிங் ஐடி கூட ரெண்டாவது லெவல் ரீச் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி அதிசயம்லாம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. இதில் மிஸ் பண்ணிடாதீங்க. சில்வர் பிளானில் ஜாயின் பண்ண மிஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணுன்னா இன்றைக்கே ஜாயின் பண்ணி உங்கள் பேர்லேயே ரெண்டு ஐடி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இதில் எதனா ஜாயின் பண்ணணும் அப்படி விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp நம்பர் கொடுக்குறேன். WhatsAppல எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறேன். பின்னு வாங்கிட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஒரு பின்னுக்கு இருபது ரூபா வச்சுருக்காங்க ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. சரிங்களா? எல்லாருக்குமே எல்லாருமே ஆக்டிவேட் பண்ண முடியாது. லிங்க்கு கிடையாது. யார்கிட்டயாவது நீங்கள் சொல்லி தான் ஒருத்தர்கிட்டே நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்கள் ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். சரிங்களா? இது வந்து பதிவு செய்யப்பட்டது. ஒரிஜினலாகவே கம்பெனி இருக்குது, நிறுவனம் இருக்குது. நிறுவனர் நிறுவனர் பார்த்திங்கன்னா ரவீந்திரன் சார் இருக்கார். போலி கம்பெனி கிடையாது. போலியாக நாங்கள் யாருமே இது க்ரியேட் பண்ணல. நிறைய நிறைய கம்பெனி வந்துருச்சு. ஓனர் தெரியாது, பதிவு பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது, இது கடைசியில் என்ன ஆகும்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் போய் சேர்றதுக்கு ஒரு தெரிஞ்ச இடத்துல சேர்றது புத்தசாலித்தனம். இல்லீகலாக ஆரம்பிக்க பண்ணுறவங்க கூட சேர்றது அது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ரிஸ்க். நம்ம உதவி செய்ய போகிறோம், உதவி செய்யறது மூலம் நம்மளுக்கு நாலு பேர்கிட்ட இருந்து உதவி கிடைக்கும். இதுதான் இதோடைய கான்செப்ட்டு. இது சீக்கிரமாக நம்மளுக்கு உதவி கிடைக்கிறதுக்காக இது எளிமையாக கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து ரவீந்திரன் சாருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி யாருமே இன்னும் கொண்டு வரல. ஃபஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணியிருக்கோம் க்ரீன் வேர்ல்டில். இது தைரியமாக சொல்லலாம். இதுக்கப்புறம் இது மாதிரி யாரும் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இதை பார்த்து வேணால் வேறு மாதிரி இது நம்ம சீக்கிரம் இப்படி கொண்டு வரலாம் அப்படி கொண்டு வரலான்னு வேணால் கொண்டு வர்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் முத முதல் கொண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்டது நம்ம மட்டுமே தான். சீக்கிரமாக இருபது பேரில் ஆறு பேருக்கு முன்னுரிமை கொடுத்த முதல் வருமானம் கிடச்சிரும். பத்து பேர் வந்தால் மூணு பேருக்கு கிடச்சிரும். பத்து பேர் வந்தால் ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்கிறது கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணுன்றதுக்காக இந்த ரெண்டு லெவலாக பிரித்து கொடுத்துருக்கோம். மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இது மறந்துடாதீங்க. விருப்பம் இருக்கிறவங்க இணையலாம், யாரையுமே கட்டாயப்படுத்த வேண்டாம். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் உதவி செய்ய வரலாம். யாருமே கட்டாயப்படுத்தி யாருமே எதுலேயுமே சேர வைக்க வேண்டாம். ம் நன்றி, வணக்கம்.